வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் 5. அன்று இரவு வழக்கம் போல படுக்கும் முன் நடையில் மெலிதாக இருந்த மின் விளக்கை மட்டும் போட்டுவிட்டு படுக்கை மீது வந்து சாய்ந்தாள் சாம்பவி. வானொலியில் நாடகம் ஒன்றை கேட்டு ரசித்து கொண்டிருந்த அலமேலு அது முடிந்ததும் பெட்டியை மூடிவிட்டு எல்லாம் நம் ஊர் கதையைப் போலவே இருக்கு என்று பெருமூச்செறிந்தாள். என்ன பெரியம்மா சொல்கிறீங்க? நாடகம் நல்லாத்தானே இருந்தது? சாம்பவி கேட்டதும் பெரியம்மாவினால் பேசாது இருக்க முடியவில்லை. உன் பெரியப்பா உசிரோடு இருந்தப்ப பஞ்சாயத்திலும் ஊர் விவகாரங்களிலும் ரொம்பவும் தலையிட்டு கொள்றது பழக்கம். பெரிய தனக்காரர் தான் சட்டநாதன் எல்லாத்துக்கும் தலைவர் என்றாலும் ஊர் மக்கள் உன் பெரியப்பா பேச்சுக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்தாங்க. அப்படியா? பெருமைப்பட வேண்டிய சங்கதி. அதனாலே கொஞ்சம் சிறுமியும் ஏற்பட்டது. அதை சொல்ல வரேன். வானொலியில் வந்த நாடகத்தை போல ஒரு நிகழ்ச்சி இந்த ஊரிலும் நடந்தது. நம்ம முத்துநகத்தின் அக்கா மகள் செல்வியை பெரிய தனக்காரர் வயலில் வேலை செய்த ஒரு வாலிபன் கடத்திக்கிட்டு போயிட்டான். ஊர் ரெண்டு பட்டது. பஞ்சாயத்து கூட்டினாங்க. பெரிய தனக்காரர் தலைமை வகித்தார். ஏற்கனவே அந்த பையனுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருந்ததாலே அவன் செய்த தப்புக்கு ஒரு தொகை அபராதம் கட்டிடணும்னு தீர்ப்பு வழங்கினார். ஒரு பெண்ணின் வாழ்க்கையை குலைத்ததுக்கு வெறும் பணம் ஈடாகிடுமா பெரியம்மா? அதான் சொல்ல வரேன். என் கணவர் அதுக்கு ஒப்புக்கலை. செல்வியை அந்த பையன் இரண்டாம் தாரமாக கட்டிக்கிட்டு அவளையும் வச்சு குடுத்தனம் பண்ணணும்னு விவாதித்தார். ஊர் மக்கள் என் கணவர் கட்சி. வேறு வழி இல்லாமல் தலைவர் அந்த பையனுக்கு அப்படி தீர்ப்பு வழங்க நேரிட்டது. அவனும் செல்வியை கட்டிட்டு இரண்டு பொண்டாட்டிக்காரனா திண்டாடிக்கிட்டு இருக்கான். பெரிய தனக்காரருக்கு தன் தீர்ப்புக்கு எதிராக உங்கள் பெரியப்பா வாதாடினது பிடிக்கலை. அன்னையிலிருந்து அவருக்கு என் கணவர் மீது கொஞ்சம் காரம். அவர் மனைவி மரகதம்மாளுக்கு என்னை கண்டாலே ஆகாத போயிடுச்சு. அடக்கடவுளே, இந்த இரு குடும்பங்களுக்கிடையே இப்படி ஒரு பகை வேறு இருக்கிறதா? தனக்குள் கவலைப்பட்டாள் சாம்பவி. பிறகு என்ன ஆச்சு? ஆவலுடன் வினவினாள். உங்க அப்பா பங்குக்காக என் கணவர் குடும்பத்து நிலத்தை விற்க வேண்டி வந்தது. அதை தான் வாங்கிக்கணும்னு பெரிய தனக்காரருக்கு ஆத்திரம். ஒரு பிச்சைக்காரனுக்கு விற்றாலும் விற்கிறது, சட்டநாதனுக்கு நிலத்தை விற்கக்கூடாதுன்னு உன் பெரியப்பாவுக்கு வீம்பு. கடைசியில் என்னதான் ஆச்சு பெரியம்மா? பணம் பாதாள மாதிரி பாயும் இல்லையா? நம்ம நிலத்தை வேறு ஒருவனுக்குத்தான் உங்கள் அப்பா பெரியப்பா கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு விற்றார். ஆனால் கொஞ்சம் காலத்துக்குள்ளே அந்த மனிதன் பெரிய தனக்காரர் பேச்சுக்கு மயங்கி கொஞ்சம் கூட பணத்தை வாங்கிக்கிட்டு நிலத்தை அவருக்கு வித்துட்டான். நம்ம குடும்ப சொத்தையும் வாங்கி தானே கட்டி கொண்டு விட்டானேன்னு உன் பெரியப்பாவுக்கு ரொம்ப கோபம். அதிலிருந்து அவர்கிட்ட முகம் கொடுத்து பேசுறதில்லை. பெரியப்பா சாவுக்கு பெரிய தனக்காரர் வந்திருந்தார். அந்த மகராசி மரகதமும் ஒப்புக்கு தலையை காட்டி விட்டு போனான். அதுக்கு பின்னால் அவங்க குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இப்படி வியாதியாய் கிடக்கிறேனே, மரகதம் வேலைக்காரியை அனுப்பியாவது என்னை பார்த்து வர சொல்லலை. நானும் பெரிய தனக்காரர் சாவுக்கு போய்விட்டு வந்தவ அவங்க வீட்டு வாசலை மிதிச்சதில்லை. இப்படி உங்களுக்குள் ஒரு விரோதமா? ஒரு சிறு கிராமத்தில் கூட மனிதர்களிடையே இப்படி ஒரு பிளவா? வம்பு வழக்குகளா? கிராமத்தை விட பட்டணமே மேலானதுன்னு நான் சொல்வேன். பட்டணத்தில் அண்டை அசலா அசலா நமக்கென்னன்ட்டு அசட்டையா ஒதுங்கி போயிடுவாங்க. ஆனால் இங்கே நம்ம வீட்டு சங்கதி அடுத்த நிமிஷமே கடை தெரு குப்புசாமி வரை பரவிடும். இந்த ஊர் மக்களுக்கு ஊறுகாய் தொட்டு சாப்பிடுவது போல வம்பு பேசுகிறது ஒரு சுவையான சங்கதி. சாம்புவின் மனத்தில் திடீரென்று ஒரு அச்சம் ஏற்பட்டது. பார்த்திபனை அவள் சந்தித்து பேசியதை யாராவது பார்த்துவிட்டு அதற்குள் ஏதாவது கதை கட்டிவிட்டிருந்தால் பயத்துடன் எழுந்து உட்கார்ந்தாள். அவள் எதிர்பார்த்த அந்த கேள்வியை பெரியம்மா கேட்டபோது அவள் மிகவும் மிரண்டு போனாள். வந்த அன்னைக்கே உன்னை சிவன் கோயிலில் பெரிய தனக்காரர் மனைவி மரகதம்மாள் பார்த்தாங்களாமே. அலமேலுவின் குரலில் ஆதங்கம் துணித்தது. நான் ஊருக்கு புதுசு, அவங்களை எதேச்சியாய் பார்த்தேன். பட்டணத்தில் எத்தனையோ பணக்கார பெண்களை தெருவிலும் கோவிலிலும் சினிமா கொட்டகையிலும் கடை தெருவிலும் பார்த்திருக்கிறேன். எனக்கு இது ஓர் அதிசயமான சங்கதியா தோணலை. அதனாலே அதை பற்றி நான் ஒரு பெரிய காரியமாக நினைக்கலை பெரியம்மா, குற்ற உணர்வினை அடக்கி கொண்டு பதிலளித்தாள். அவள் மகன் பார்த்திபனை வாய்க்கால் கரையில் சந்தித்து பேசியிருக்கிறேன். அவனை நான் விரும்புகிறேன் என்று அவள் எப்படி பெரியம்மாவிடம் சொல்ல முடியும்? தன்னை சுற்றிலும் ஒரு பெரும் வலை விரிக்கப்பட்டு அதற்குள் தான் சிக்கிவிட்டது போன்ற உணர்வில் அவள் ஒரு கணம் தவித்து போனாள். பணக்காரி மட்டுமல்ல, மரகதம் ரொம்ப கர்வம் பிடிச்சவ. ஒருத்தரை அவளுக்கு பிடிக்காதுன்னா கொன்று குழியை வெட்டி புதைச்சிட்டு மறு காரியம் பார்க்கிற பொல்லாத ராட்சசி. அலமேலுவின் குரல் வெறுப்பில் உடைந்தது. கிழக்கு தெரு அலமேலு வீட்டை சேர்ந்தவள் என்பதை தெரிந்து கொள்ளும் முன்பே மரகதம்மாள் அவளை துச்சமாக குறிப்பிட்டவள் தன் மகன் பார்த்திபனை அவள் விரும்புகிறாள் என்பதை தெரிந்து கொண்டு விட்டால் ஐயோ என்ன நடக்கும்? பார்த்திபனை அவள் விரும்புவது பெரியம்மாவுக்கு தெரிந்தால் கட்டாயம் மறுப்பு சொல்வாங்க. என்னை கவனிக்க உன்னை பட்டணத்திலிருந்து வர வைத்தனா கண்டவனை காதலிக்கவா சினந்து கொண்டு மறு ரயிலில் ஊருக்கு அனுப்பி வைத்து விடுவார்களோ? மரகதம்மாளுக்கு சங்கதி தெரிஞ்சுவிட்டால் வில்வண்டியில் நேரே புறப்பட்டு வந்து மேலே கற்பனையில் கூட அந்த நிகழ்ச்சியை சிந்திக்க பயந்து கொண்டு தூக்கம் வந்த பாவனையில் போர்வை தலைவரை வழியை விட்டு கொண்டாள்.
வந்த நாள் கோயிலில் ஒரு வெள்ளைப்பட்டு சேலைக்கார அம்மாளை பார்த்தேன். பெரிய தனக்காரர் மனைவி இவங்க தான் என்று முத்துநாகம் கிசுகிசுத்தாள். எனக்கு அது ஒரு பெரிய சங்கதியாக தோணலை. இப்போ நீங்கள் சொல்கிறத கேட்டால் அவங்க ரொம்ப கோபக்காரின்னு தெரிகிறது என்று மெல்லிய குரலில் முனகிவிட்டு அடங்கி போனாள். மேலே இந்த பேச்சை தொடர அவளுக்கு கச்சமாக இருந்தது. சிறிது பொழுதில் மெல்ல போர்வையை நீக்கி பெரிய மாலை திரும்பி பார்த்தாள். மருந்தின் வேகத்தில் அலமேலு ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் அதற்கு பின்னர் சாம்பவிக்கு சற்றென்று உறக்கம் வரவே இல்லை. மறுநாள் காலை 10 மணி ஆனதும் அவளால் பரபரப்பை கட்டுப்படுத்தி கொள்ள இயலவில்லை. குடத்தை தூக்கி கொண்டு பின்பக்கத்து கதவை திறந்து கொண்டு ஒரே எட்டில் தோட்டத்தை கடந்து வாய்க்கால் கரையோரம் வந்து சுற்றிலும் பார்த்தாள். வழக்கம் போல மனித ஆரவாரம் இல்லாது வாய்க்கால் கரையோரம் வெறுமையாக இருந்தது. இறங்கு துறையில் ஒரு காக்காயை கூட காணவில்லை. அப்படிப்பட்டதொரு தனிமையை தான் அவள் எதிர்பார்த்து கொண்டு விரைவாக நடந்தாள். குடத்தில் நீரை முகர்ந்து கொண்டு கோயில் படி மீது இறக்கி வைத்தாள். கம்பி கதவிடுக்கு வழியே காட்சி தந்த விநாயகரை வணங்கிவிட்டு காலடி வாசை கேட்க காதை தீட்டிக் கொண்டு நின்றாள். பயம் கலந்ததொரு உற்சாகம் அவள் உள்ளத்தை ஆக்கிரமித்து கொண்டிருந்தது. அதன் பயனாக உடல் லேசாக ஆடியது. யாரோ தலை பின்னலை பிடித்து இழுத்து ஓங்கி உச்சந்தலையில் வலி எடுக்கும் அளவு குட்டிவிடப் போவது போன்றதொரு பயம் மனதை உலுக்கியது. அவர்கள் குடியிருந்த பட்டணத்து வீட்டில் அந்தி பொழுதில் அம்மா சில சமயம் அவளுக்கு ஒரு கட்டளையிடுவது உண்டு. வத்தல் வடகம் முதலியவற்றை அடிக்கடி தயாரிக்கும் பழக்கம் அம்மாவுக்கு உண்டு. அதை பக்கத்து வீட்டு மாடியில் காய போட்டு வைத்து விடுவாள். மாலை வேளையில் அவைகளை பாத்திரங்களில் வாரி எடுத்து வர வேண்டிய வேலையை மூத்த மகளுக்கு தந்து விடுவாள் அம்மா. பக்கத்து வீட்டு மாடிப்படி வாயிலில் வராந்தாவை ஒட்டியிருந்தது. நாளே தாவலில் ஏறி எடுத்து வருவது சிரமமல்ல. ஆனால் வராந்தாவில் பிரம்பு நாற்காலியில் பூதம் போன்ற உடலை இறுக்கிக் கொண்டு பறக்க விழிக்க உட்கார்ந்திருக்கும் அடுத்த வீட்டுக்காரியின் புத்தி மட்டமான மகனை பார்த்தால்தான் அவளுக்கு மிக்க பயம். பிராங்கின் சடன் என்னும் பேயை சந்தித்துவிட்ட கதாநாயகியைப் போல அவனது புன்னகையை கண்டு அரண்டு போய் விடுவாள். பின்னாலே படியேறி வந்து தன் கழுத்தை அவன் இறுக்கி விடுவானோ என்று கற்பனை மிக்கதொரு பயம் அவளுக்கு இருந்தது. நாலே எட்டில் மாடியை அடைந்து வத்தல் வடகங்களை வாரி பாத்திரங்களில் சேமித்து கொண்டு துணிவை திரட்டி கொள்ள அவள் தானே மெல்ல பாடுவது வழக்கம். பாடிக்கொண்டே படியிறங்கி மூச்சிறைக்க வீட்டுக்கு ஓடி வருவதும் உண்டு. அலமேலம்மாள் சொன்னதையெல்லாம் கேட்ட பின் அவள் மனதில் ஏற்பட்ட குற்ற உணர்வில் ஒருவித அச்சமும் கலந்து கொண்டிருந்தது. யாராவது பார்த்துவிடப் போகிறார்களோ என்ற பயம் அது. எங்கேயோ ஒரு குயில் இனிமையாக கூவுவதை கேட்டதும் துணிவை தன்னுள் திரட்டி கொள்ள அவள் சற்றென்று மெல்லிய குரலில் பாடினாள். குயிலே உனக்கனந்த கோடி நமஸ்காரம். குமரன் வர கூவுவாய். முதல் அடியை முடிக்கும் முன் குமரன் நான் வந்துட்டேன். வீணாக இனி குயிலுக்கு வணக்கம் செலுத்த தேவையில்லையே. பரிகாசமாக பேசியபடி ஷேவிங் லோஷன் மனம் குப்பென்று காற்றில் மிதந்து முகத்தில் மோத அருகில் வந்து நின்றான் பார்த்திபன். நேற்று கண்களில் திரிந்த கனலை பார்த்து நான் பயந்துட்டேன். இன்னைக்கு ஒரு சமயம் தண்ணி எடுக்க வராமல் போய்விட்டால் என்ன செய்கிறது? மறுபடியும் எப்படி சந்திக்கிறது, பேசுறது என்கிற கவலையில் எனக்கு உறக்கமே இல்லை. மெல்ல சிரித்தான். நெருப்போடு விளையாடுகிறாய் சாம்பவி, பத்திரம், கையை சுட்டுக்காதே. உள்மனம் எச்சரிப்பதை அவள் உணர்ந்து தவித்தாள். பேச ஆசை உந்தியது. எச்சரிப்பு வாயை பூட்டியது. மௌனமாக விழித்தாள். சாம்பவி, அப்படி நான் உரிமையோடு கூப்பிட விரும்புகிறேன். தடையில்லையே? அதிக நேரம் நின்று பேசுவது ஆபத்து. இந்த ஊர் மனிதர்கள் வானொலியை விட வேகமாக செய்திகளை பரப்பிவிடும் வழக்கமுடையவர்கள். கிராமத்து மக்கள் பொல்லாதவங்கள்னு சொல்றீங்க. துணியுடன் தன் பெயரை சொல்லி அவன் உரிமையுடன் அழைத்த மகிழ்ச்சியில் அவள் கேட்டுவிட்டாள். பட்டணத்திலே நடக்கும் பல அதிசயங்கள், கொள்ளை, கொலை இவைகள் இங்கே அதிகம் நடப்பதில்லை. ஆனால் ஒரு சிறு சங்கதி கூட மக்களுக்கு வியப்பூட்டும் பெரிய செய்தியாகி விடுகிறது. பத்திரிகையில் வரும்போது ஊர் விவகாரங்களை நாம் செய்திகள் என்ற தலைப்பில் படித்து தெரிந்து கொள்கிறோம். கிராமத்து மக்கள் தாங்கள் கண்ணால் கண்டதை கொஞ்சம் கற்பனையோடு மற்றவங்களுக்கு சொல்வதை ஊர் வம்பு என்று வேறு பெயர் கொடுக்கிறோம். பத்திரிகையில் வரும் செய்திகளும் பாமர மக்கள் பேசும் பொழுதுபோக்கு பேச்சும் உண்மையில் ஒரே விதமான ஊர்வம்பு, பெயரில்தான் வித்தியாசம். பரவாயில்லையே விளக்கம். மென்மையாக முகம் சிவக்க அவனை பார்த்து முறவளித்தாள். பார்த்து கொண்டே இருக்க மாட்டோமா? பொழுது அப்படியே நகராதா? நகராது அயர்ந்து அவளுக்காக நிற்காதா என்று அடிமனதிலே ஒரு ஏக்கம் மெல்லிய பெருமூச்சாக வெளிவந்தது. சாம்பவி, அவனது குரலில் தொனித்த குழைவு அவளது மேனியை சிலிர்க்க வைத்தது. நீ என்று உரிமையில் அழைக்க ஆசைப்படுகிறேன். தடை சொல்ல மாட்டேங்கிற துணிவில் பேசுகிறேன். ரொம்ப நேரம் பேச ஆசை. ஆனால் அதன் பயனாக உனக்கு எந்தவித துன்பமும் நேரக்கூடாது என்பது என் நோக்கம். இனிமேல் இங்கே நான் வந்தால் உன்னை பாராது போல சற்றென்று கடவுளை வணங்கிவிட்டு போய்விடுவேன். திகைப்புடன் சாம்பவி அவனை பார்த்தாள். வாங்கின விலைக்கு வித்துட்டீங்களே ஐயா, இவ்வளவு தானா உங்க துணிவெல்லாம்? பண மூட்டைக்கு பின்னாலே போய் ஒளிஞ்சு கொள்ளும் கோழையான உங்களுக்கு நீ என்று என்னை கூப்பிட யார் அதிகாரம் தந்தது? படபடவென்று பேச வேண்டும் போன்ற ஆத்திரத்தில் அவனை நிமிர்ந்து உற்று பார்த்தாள். நான் பேச முடியாததையெல்லாம் கடிதத்தில் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த உண்டி பெட்டி அருகே தெரிகிற கல் இடுக்கிலே கடிதத்தை போட்டால் அது படி ஓரம் தெரிகிற ஒரு பிறையில் வந்து விழும். இன்னைக்கு நான் என் மனதில் தோன்றின எண்ணங்களை இக்கடிதத்தில் தெரிவித்திருக்கிறேன். இதை இந்த இடுக்கில் மெல்ல போட்டுவிட்டு போய்விடுகிறேன். நீ படியருகே எடுத்துக்கொண்டு உன் பதிலை நாளைக்கு ஒரு கடிதம் மூலம் தெரிவித்து இந்த கல்லடுக்கில் போட்டுவிட்டு போ. இது நம் இருவருக்கும் மட்டுமே தெரிந்த தபால் நிலையம். மோகனமாக சிரித்தபடி தன் சட்டை பையிலிருந்த கடிதம் ஒன்றை எடுத்து உண்டி பெட்டியருகே தெரிந்த கல்லிடுக்கில் போட்டான். சற்றென்று வேகத்துடன் அது சரிந்து பக்கவாட்டிலிருந்த பிறைக்குள் விழுந்ததை கண்டு அதிசயத்துடன் அவள் பார்த்தாள். அதை எடுக்க குனிந்து நிமிரும் முன் பார்த்திபன் மாயமாகினான். சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஆள் அரவமே இல்லாது எங்கும் வெறுமையாக இருந்தது. பரபரப்புடன் அந்த கடிதத்தை மேலும் சிறிதாக மடித்து ஜாக்கெட்டின் கழுத்து பகுதியில் மார்புக்குள் மறைத்து கொண்டு புடவையை சரி செய்துவிட்டு கொண்டு குடத்தை தூக்கி கொண்டு பரவசத்துடன் நடந்தாள். இடுப்பில் குடம் லேசாக கனத்தது. அந்த கடிதத்தின் இன்ப சுமையின் கனத்தை மார்பு தாங்க முடியாது போல தாக்க அவள் அந்த இன்ப உணர்வின் வேதனையை தாள முடியாது தள்ளாடியபடி வீட்டை நோக்கி நடந்தாள். அத்தியாயம் 6. கடிதத்தை அப்படி சுலபமாக படிக்க முடிந்ததா? சமையல் அறையை ஒட்டியிருந்த உக்ரான அறையில் அரிசி டப்பாவிற்குள் அதை போட்டு மூடிவிட்டு அவள் பகல் பொழுது வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். அலமேல் அம்மாளுக்கு இப்போது தெம்பு வெகுவாகவே கூடிவிட்டிருந்தது. அதனால் வீடு முழுவதும் மெல்ல உலாவத் தொடங்கிவிட்டிருந்தாள். உக்ரான அறைக்குள் வந்த சாம்பவி அதை எப்படி சுத்தமாக வைத்திருக்கிறாள் என்று மேற்பார்வை செய்தபடி அரிசி டப்பாவை திறந்து விட்டால் பக் பக் என்ற திகில் உணர்வில் நெஞ்சை அடித்து கொள்ள அவள் வளைய வந்து கொண்டிருந்தாள். காலை மாலை இரு வேளைகளிலும் சாம்பவி குளிக்கும் பழக்கமுடையவள். அன்று மாலை அந்த சாக்கில் கடிதத்தை எடுத்து இடையில் செருகிக் கொண்டு பின்கட்டின் கதவை தாளிட்டு கொண்டாள். அலமேல் அம்மாளுக்கு சந்தேகம் வராதிருக்க அண்டாவிலிருந்து தண்ணீரை செம்பால் முகர்ந்து குளிக்கும் சிறு முற்றத்திலே ஊற்றி ஒரு சத்தத்தை எழுப்பிவிட்டு நிம்மதியும் மகிழ்ச்சியுமாக கடிதத்தை பிரித்தாள். உயர்ந்த ரக காகிதத்தின் முகப்பில் அவன் பெயரும் பக்கத்து டவுனில் அவன் மேற்பார்வையிலிருந்த சொந்த மருந்து கடையின் முகவரியும் ஆங்கிலத்தில் அச்சிடப்பட்டிருந்தன. தமிழில்தான் அவன் கடிதத்தை எழுதியிருந்தான். கையெழுத்து கூட மணிகளை கோர்த்தது போல மிகவும் அழகாக இருப்பதைக் கண்டு வியந்து போனாள். கையும் காலும் பதற பொங்கி பூரித்த இன்பத்திலே நெஞ்சு திணற அவள் கடிதத்தை படித்தாள். என் அன்பை கவர்ந்து கொண்டு விட்ட சாம்பவி, உரிமையுடன் உன்னை இப்படி அழைக்கும் துணிவை நீயே தந்து விட்டிருக்கிறாய். முதல் நாள் அந்த மாட்டு வண்டியில் இருந்தபடியே படி என்னை நீ திரும்பி பார்த்த ஒரே பார்வையில் நீ ஊருக்குள் புகுமுன் என் உள்ளத்திற்குள் புகுந்து விட்டாய். நீயும் என்னை விரும்புகிறாய் என்பதை என்னை கண்டு லேசாக சிவந்து போகும் உன் முகமும் பேச துடிக்கும் உன் அதரங்களும் பேசாமலே பேசி சிரிக்கும் உன் கண்களும் கதை சொல்வதால் துணிவுடன் எழுதுகிறேன். உன்னை நான் என் உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன்.
என் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறேன் சாம்பவி. ஆமாம், என்னை பற்றி எதுவுமே தெரிந்து கொள்ளாது எப்படி இந்த திடீர் காதல் ஏற்பட்டது என்று நீ கேட்பாய். திடீரென்று ஒருவர் மேல் நமக்கு ஏற்படும் இந்த அதிசயமான தவிர்க்க முடியாத புயலாக புகுந்து நெஞ்சை ஆக்கிரமித்து கொண்டு ஆட்டி படைக்கும் உணர்வுக்கு தான் காதல் என்று பெயர். நான் உன்னை காதலிக்கிறேன். உன்னை என் மனைவியாக ஏற்று இந்த காதலை கடைசி வரை உணர்ந்து அனுபவிக்க ஆசைப்படுகிறேன். அதற்கு உனது ஒப்புதலை வேண்டிதான் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். சம்மதம் என்ற பதிலை உன்னிடமிருந்து ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். Amaravathi Ambikapathi, Romeo Juliet, Laila Majnu போன்ற அமர காதலர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள், முட்டுக்கட்டைகள் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கும் ஏற்படும் என்பதை நீ மறக்கக்கூடாது. நமது காதலுக்கும் திருமணத்திற்கும் இடையே முதல் பெரும் முட்டுக்கட்டையாக என் தாயார் ஒருவரே இருப்பார்கள். என் தாயார் மிகவும் புத்திசாலி. யாரும் கண்டு சொல்லாமலேயே தானே கணிப்பு செய்து சங்கதிகளை தெரிந்து கொள்வதில் ஒரு துப்பறியும் மேதை கூட. அவர்களிடம் தோற்று போவார் என்பது நிச்சயம். சொன்னால் உனக்கு வியப்பாக இருக்கும். முந்தா நாள் அம்மா என்னிடம் திடீரென்று ஒரு கேள்வி கேட்டார்கள். கிழக்கு தெரு கந்தசாமிக்கு பட்டணத்திலே ஒரு தம்பி இருக்கார் இல்லையா? அவர் மகள் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாளே, அவளை நீ எங்கேயாவது பார்த்தாயோ? ஏம்மா, ஊரில் உள்ள பெண்களையெல்லாம் முறைச்சி பார்த்துட்டு அலையிற வேலையா நான் செய்துகிட்டு இருக்கிறேன்? பளிச்சென்று ஒரு பொய்யை சொல்லி சமாளித்தேன். ஆமாம், என் அம்மா லேசுப்பட்டவர்கள் இல்லை. நேற்று மறுபடியும் பேச்சை துவக்கினார்கள். ராத்திரி தூங்காம படுக்கையிலே புரண்டுகிட்டு கிடந்தியே, உடம்புக்கு என்ன? இல்லை மனசிலே ஏதாச்சும் என்று கிண்டினார்கள். அம்மா, பணம் நிறைய இருக்கிறவங்களுக்கு கவலையும் சங்கடங்களும் கூடவே நிறைய இருக்கும்னு பெரியவங்க சொல்றது உண்மைதான். வருமான வரி இலாக்காவுக்கு 3 நாளாக கணக்கு புத்தகங்களோடு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், தலை சுத்துது என்று மறுபடியும் சமாளித்தேன். அம்மாவின் கண்களில் நம்பிக்கை தெரியவில்லை. காலா காலத்தில் ஒருத்தி இங்கே வந்துட்டா என் கவலை பாதி குறையும் என்று ஒரு பெருமூச்சு விட்டார்கள். காலா காலத்திலே ஒருத்தியை கொண்டு வந்து விட தீர்மானிச்சுட்டேன் அம்மா. அவளது ஒப்புதல் கிடைச்சதும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று என் மனதில் எண்ணியபடி வீட்டின் முன்பகுதியில் உள்ள என் அலுவலக அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டு இந்த கடிதத்தை எழுத ஆரம்பித்தேன். உன் சம்மதத்தை நாளைக்கு நான் எதிர்பார்க்கலாமா? இன்னொரு சங்கதியையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நீ வாய்க்காலுக்கு வந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு திரும்பி நடக்க ஆரம்பித்த பின்னர் தான் கோவில் பக்கம் வருவேன். இருவரையும் ஒரே நேரத்தில் கோவில் அருகே யாராவது காண நேர்ந்தால் அம்மா காதில் அது விரைவில் எட்டிவிடும். என் தாயாருக்கு நான் மிகவும் பயப்படுகிறேன் என்று என்னை கவலைப்படாதே. ஆரம்பத்திலேயே ஆர்ப்பாட்டங்கள் தேவையில்லை. என்னை பற்றி நீ முழுவதும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பு வெறுப்புகளை பற்றி தெரிந்து கொள்வது நல்லதில்லையா? உன்னை பற்றி நானும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட மாட்டேனா? பிறகு என் தாய் தலையிடட்டும், நான் அதை கவனித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன்.
என் பெற்றோருக்கு நான் ஒரே மகன். ஊரார் சொல்வது போல ஒரு காலத்தில் பார்க்கும் இடமெல்லாம் பரவி கிடந்த எங்களுக்கு சொந்தமாக இருந்தது. உச்சவரம்பு திட்டம் செயல்படும் முன் என் தந்தை காலத்திலே அனுமதிக்கப்பட்ட அளவு நிலத்தை எங்களுக்கு வைத்துக்கொண்டு மீதமானதை விற்று கட்டிடங்களில் முடக்கிவிட்டார் என் தந்தை. எனக்கு படிப்பு கொடுத்து பெரிய மருந்து கடை ஒன்றை வைத்து கொடுத்து உதவியுள்ளார். இப்பொழுதுள்ள நஞ்சை புஞ்சை நிலங்களில் வரும் பொருள்களை வீட்டின் தேவையை மீறி அதிகமாகவே உள்ளன. காய்கறி தோட்டத்தில் விளைச்சல் அதிகமாக உள்ளதால் வெளியூருக்கு லாரிகளில் ஏற்றி விற்பனை செய்கிறேன். இதை தவிர எங்களுக்கு பக்கத்து டவுனில் சில கட்டிடங்கள் சொந்தமாக உள்ளன. வசதியாக வாழ வீடு உள்ளது. நான் அனுபவிக்கின்ற அத்தனை வசதிகளையும் நிறைவான வாழ்க்கையையும் உன்னோடு பகிர்ந்து கொள்ள துடிக்கிறேன். உன் சம்மதம். இங்ஙனம் அன்பன் பார்த்திபன். கடிதத்தை மடித்து ஆட்டுக்கல்லில் இடுக்கில் செருகிவிட்டு நிதானமாக குளித்தாள். வேறு உடுத்தி கொண்டு கூந்தலை சீவி முடித்ததும் பொட்டிட்டு கொண்டு கடிதத்தை எடுத்து இடுப்பிலே செருக்கி கொண்டு மகிழ்ச்சியுடன் அவள் வெளியே வந்தாள். அலமேலு அவளை வியப்புடன் பார்த்தாள். ரொம்ப நேரமாக இந்த பெண் வெளியிலே வரலையே. முத்துநாகம் நல்லா தேய்ச்சி கழுவாததினால் அந்த முற்றத்திலே லேசாக பாசி பிடிச்சிருக்கே. எங்கேயாவது சாம்பவி அதில் வழுக்கி விழுந்து எழுந்திருக்க முடியாமல் தவிக்கிறாளோ? கதவை வேற தாள் போட்டுக்கிட்டாலேன்னு நான் பயந்துட்டேன். பெரியம்மா, பட்டணத்திலே இப்படி உட்கார்ந்து நிதானமாக குளிக்க பொழுது ஏது? இந்த வெயிலுக்கு சில்லுன்னு தண்ணி உடம்புக்கு இதமாக இருந்தது. மெல்ல மெல்ல குளிச்சேன். பச்சை தண்ணியை ரொம்ப நேரம் ஊற்றிக்கிட்டா சளி பிடிச்சிக்குமே, மெல்லிய குரலில் கடிந்து கொண்டாள். அங்கே பார்த்திபனுக்கு காவல் அவள் தாய், இங்கே அவளுக்கு காவல் அலமேலு அம்மாள். இவர்கள் இருவரும் மோதும் கட்டம் வரும்போது என்ன நடக்கும்? அன்று இரவு தான் பெற்றோர்களுக்கு கடிதம் எழுதுவதாக சொல்லிவிட்டு நடை அருகே இருந்த விளக்கடியில் இல்ல கடிதத்துடன் அவள் உட்கார்ந்தாள். அலமேலு மருந்து தந்த மயக்கத்திலே சீக்கிரம் உறங்கி போனாள். அந்த துணிவில் அவசரமாக தன் பெற்றோர்களுக்கு கடிதத்தை எழுதி முடித்துவிட்டு நோட்டு புத்தகத்திலிருந்து ஒரு ஏட்டை கிழித்து வேகமாக எழுதினாள். பெண்கள் எப்பொழுதும் காதல் என்கிற சங்கதியில் மிகவும் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். ஆண்களிடம் அனாவசியமாக ஏமாந்து விடக்கூடாது என்று அவளது தாய் புத்தி சொல்லியிருக்கிறாள். அந்த நினைவு நெஞ்சை உறுத்தவே கடிதம் யார் கையிலாவது அகப்பட்டு ஆபத்துக்களை விளைவிக்கக்கூடாது என்று மிகவும் ஜாக்கிரதையாக பொதுவாக வேறு யாருக்கும் புரியாத வகையில் எழுதினாள். அன்பரே, சம்மதம், சம்மதம், சம்மதம். போதுமா? என்னை பற்றி பிரமாதமாக சொல்லிக்கொள்ள ஏதுமில்லை. சொத்து அந்தஸ்து ஏதுமில்லாத பற்றாக்குறை குடும்பத்திலிருந்து வருகிறவள், பட்டதாரி, ஆனால் வேலை கிடைக்காது திண்டாடி கொண்டிருக்கிறவள்.
ஏதோ சுமாராக பாடுவேன். முறைப்படி பயின்ற சங்கீதமல்ல, கேள்வி ஞானம். வீட்டு வேலைகளைக் கண்டு அஞ்சுவதில்லை. சமைக்க தெரியும். கொஞ்சம் சகிப்புத்தன்மையும் உண்டு. இவ்வளவுதான் என்னை பற்றி சொல்லிக்கொள்ள இயலும். தங்கள் அன்புள்ளவள். பெயரை கூட எழுதாது அதை மடித்து பத்திரமாக புத்தக அலமாரிக்குள் மறைத்து வைத்துவிட்டு தூங்க போனாள். உறக்கம் சுலபத்தில் வந்துவிடவில்லை. பார்த்திபனுக்கு மனைவியாக போகும் பாக்கியத்தை எண்ணி பெண் பேசும் முன் ஏற்பட போகும் ஆர்ப்பாட்டங்களை நினைத்து மகிழ்ச்சியும் கவலையுமான உணர்வில் மாறி மாறி புரண்டு கொண்டிருந்தாள். அடுத்த நாள் அவள் தந்த பதிலை பார்த்திபன் சொல்லியிருந்தபடி தண்ணீர் குடத்துடன் அவள் வீடு திரும்ப ஆரம்பித்த பின்னரே வந்து எடுத்து சென்றான். அதற்கு பின் இருவரின் கடிதங்களும் பதில்களும் பதிலும் தொடர்ந்தன. ஒரு நாள் அவள் பின்கட்டில் குளிக்க புகுந்த போது கத்தையாக அவன் எழுதியிருந்த கடிதத்தை ரசித்து படித்து மகிழ்ந்தாள். மேலும் சில சங்கதிகளை பற்றி உனக்கு சொல்ல விரும்புகிறேன். விடியற்காலையிலேயே நான் எழுந்து விடுவது வழக்கம். ஐயாவுக்கு மட்டும்தானா இந்த பழக்கம்? இந்த அம்மாளுக்கும் அந்த பழக்கம்தான். முகத்தை ஆட்டி அவன் எதிரில் இருப்பது போல தனக்குள் பேசிவிட்டு மேலே கடிதத்தை படித்தாள். சமீபத்தில் என் வருங்காலத்தை உத்தேசித்து மாடி பகுதியை அம்மா விரிவுபடுத்தி இருக்கிறார்கள். உள்ளடங்கிய குளியலறை வசதியுடைய படுக்கை அறையில்தான் நான் இப்பொழுதெல்லாம் உறங்குகிறேன். அம்மா கீழே உள்ள தமது அறையில்தான் படுப்பது வழக்கம். கீழே உள்ள பூஜை அறையில் உள்ள கடவுளர் படங்களை வணங்கிவிட்டு என் தந்தையார் படத்திற்கு மலர் தூவி விட்டு தான் நான் காஃபி பலகாரம் சாப்பிடுவது வழக்கம். எத்தனை ஆட்கள் இருந்த போதிலும் என் தாயார் தமது கையாலேயே எனக்கு எடுத்து பரிமாறுவார்கள். இன்னொருத்தி வந்து அந்த கடமையை பறித்து கொள்வது அவர்களுக்கு கொஞ்சம் மனத்தாங்கலாக தான் இருக்க போகிறது. அம்மாவுக்கு முன் கோபம் அதிகம். அது ஊர் அறிந்த சங்கதி. காரணம், அவர்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாகி விட்டிருக்கிறது என்பது எங்கள் குடும்ப வைத்தியரின் அபிப்பிராயம். எனக்கு இடியாப்பம் என்பது மிகவும் பிடித்த பலகாரம். அதை நீ மிகவும் நன்றாகவே தயாரிப்பாயாமே, எப்படி எங்களுக்கு தெரியும் என்று கேட்காதே. உங்கள் வீட்டு வேலைக்காரியும் எங்கள் வீட்டு வேலைக்காரியும் எஜமானர்களை அனுசரித்து பேசிக்கொள்வதில்லை. ஆனால் அவர்களிடையே ஒரு தோழி இருக்கிறாள். அவள் மூலம் இரண்டு வீட்டு செய்திகளும் இங்கும் அங்கும் பரவி விடுகிறது. அவ்வளவுதான். எங்கள் வீட்டு வேலைக்காரி உன் சமையல் திறமைகளை பற்றி லேசாக சொல்ல போக நேற்று உடனே என் தாயார் எனக்கு இடியாப்பம் செய்து போட்டார்கள். எப்படி இருக்கு இந்த பலகாரத்தை? என்னை விட சீராக தயாரிக்கிறவ இனி பிறக்கணும் என்று கோபத்தில் சீறினார்கள். ஏற்கனவே பிறந்து எனக்காக காத்து கொண்டிருக்கிறாளே என்று சொல்ல நாக்கு துடித்தது. நல்ல நேரம் வரட்டும் என்று அம்மாவிடம் நம்மை பற்றி சொல்ல காத்திருக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கடிதத்தை அவள் படிக்கும்போது அப்படியே வெட்கத்துடன் உட்கார்ந்து விட்டாள். ஆரஞ்சு வண்ண சேலையில் நீ எத்தனை அழகாக இருந்தாய் தெரியுமா? வெகு தூரத்திலேயே நின்று உன்னை பார்த்து சொக்கி சிலையாக்கி விட்டேன். சிறிது நேரம் எங்கள் வீட்டும் நீ மருமகளாக வலது காலை எடுத்து வைத்து வரும் நாளில் நன்னாளில் நமது முதல் சந்திப்புக்கு ஆரஞ்சு வண்ண பட்டு சேலை ஒன்றை பாங்காக எடுத்து உனக்கு பரிசாக வழங்க திட்டமிட்டிருக்கிறேன். எனது பாட்டியாரின் சிவப்பு கல் அட்டிகையை உன் சங்கு கழுத்தில் பூட்டி அழகு பார்க்க என் கண்கள் தவிக்கின்றன. இன்னும் சில தினங்களில் என் தாயை தகுந்த ஏற்பாடுகளுடன் பெண் கேட்க உங்கள் வீட்டிற்கு அனுப்பப் போகிறேன். எங்களது தூரத்து உறவு பெண் மஞ்சளும் குங்குமமாக வாழ்கிறவள். வெற்றிலைப்பாக்கு பழத்துடன் முறையாக வருவார்கள். உன் பெரியம்மா அதிர்ந்து போய்விடுவாங்க என்பது உண்மை. ஒரு சமயம் மறுப்பு தெரிவிக்கலாம். ஆனால் நீ என்னை மறுத்து ஒதுக்கக்கூடாது. உலகத்தில் உள்ள எந்த சக்தியும் நம்மை பிரிக்கக்கூடாது. நான் உறுதியாக இருக்கிறேன். நீயும் நம்பிக்கை தளராது துணிவுடன் இருக்க வேண்டும். இன்னும் சில தினங்களிலா மகிழ்ச்சியும் திகிலும் உள்ளத்தை உலுக்க அவள் விரைவில் குளித்துவிட்டு மாற்றுடை அணிந்து கொண்டு வெளியே வந்தாள். என்னம்மா எப்படியோ இருக்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ வந்த இந்த 2 மாத காலத்தில் ரொம்பவே மாறி போயிருக்கியே, அலமேலு அவளுடன் கேட்டாள். கிராமத்தின் வாழ்க்கையின் பாதிப்பு பெரியம்மா. நேற்று தான் வந்தாப்பல இருக்கு. அதுக்குள்ளே 2 மாதம் ஓடி போயிடுச்சே. இன்னும் 2 மாதமாவது இங்கே விட்டு வைக்கணும்னு உன் அப்பாவுக்கு நானே கைப்பட கடிதம் போட போகிறேன். ஒப்புக்குவாருன்னு நினைக்கிறேன் என்றாள் அலமேலு. 2 மாசமா? இங்கேயே நிரந்தரமாக தங்கும் பெரிய திட்டம் உருவாகி கொண்டிருக்கு பெரியம்மா. நீங்கள் திடுக்கிட போறீங்க. அவளது உள்ளம் உற்சாகத்தில் பொங்கி பூரித்து போனது. சில தினங்களுக்கு பின்னர் ஒரு நாள் காலை காஃபி பலகாரத்திற்கு பின் அலமேலு வழக்கமான உட்கார முட்டத்து குரட்டு ஓரத்திலே காலை நீட்டிக்கொண்டு அமர்ந்தபடி நாளேட்டை புரட்டி கொண்டிருந்த போது வாயிற்கதவு பலமாக இடிபடும் ஓசை கேட்டது. முத்து நாகம் கூட போயிட்டாளே சாம்பவி, அது யாருன்னு பாரம்மா. அலமேலு உத்தரவிட்டபடி பத்திரிகையில் ஆழ்ந்து விட்டிருந்தாள். சமையலை அப்படியே விட்டுவிட்டு ஓடி வந்து வாயிற்கதவை திறந்தாள் அவள். அம்மா வந்திருக்காங்க என்று பராக்கு கொடுத்தாள் வண்டி ஓட்டி. பராக்கு கொடுத்தான் வண்டி ஓட்டி. வாசலில் நின்ற அந்த அலங்காரமான வில் வண்டியில் இருந்து தனது வாட்ட சாட்டமான உடலை வெளிப்படுத்தி கொண்டு இறங்கிய மரகதம்மாவை கண்டு சாம்பவி மிரண்டு போனாள். முகத்திலே கோபம் கூத்தாட கண்களில் தீப்பொறி மூச்சிருக்க படியேறி வந்தவளை பார்த்தால் அவள் பெண் கேட்க வரவில்லை, பெருத்த சண்டை பிடிக்க வந்திருக்கிறாள் என்று நன்றாகவே புரிந்துவிட்டது. பெரியம்மா அவங்க அவங்க என் பேச முடியாது தடுமாறிவிட்டு வாயிற்கதவை அகல திறந்து வைத்துவிட்டு பின்கட்டு பக்கம் ஓடி மறைந்து கொண்டாள் சாம்பவி.